ஒரு நல்ல காரியத்திற்காக சுப காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக வெளியே கிளம்பும் போது இந்த பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை பலருக்கும் இருக்குது. பல்லியானது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. சிலரது வீடுகளில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் பல்லி செய்து வைத்து வணங்குவாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் தங்க பல்லி இருப்பதை பலரும் பார்த்திருக்கலாம். இதே போல் காஞ்சிபுரத்தில் இருக்கும் ஒரு பெருமாள் கோயிலில் தங்க பல்லி இருக்குது. இதனை தொட்டு தரிசனம் செய்துவிட்டு வந்தால் நமக்கு உள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்பது ஐதீகமாகும். வீட்டில் குபேர மூலையான தென்மேற்கு திசையில் இருந்து பல்லி சத்தமிட்டால் உங்கள் வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவார்கள். அதாவது அம்மா, அப்பா, உறவினர்கள் அல்லது நண்பர்களின் வருகை ஏற்படலாம். நன்மை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்பது அர்த்தமாகும். அக்னி மூலையான வீட்டின் தென்கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் போட்டுச்சுன்னா வீட்டில் ஏதேனும் ஒரு கலகம் வர வாய்ப்பு இருக்குது. சில.